Praise the Lord. ஏசப்பா எனக்கு உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்றார். ஆமாங்க, ஏசப்பா உங்களோடு தான் பேசுறாங்க. நிறைய பேர் இன்னைக்கு சில காரியங்களுக்காக ஏசப்பா கிட்ட ரொம்ப நாள் ஜெபிச்சுட்டு இருக்கிறீங்களா? அந்த காரியத்துல ஏசப்பா உங்களுக்கான ஒரு பதிலை தரப்போறாங்க. சிலருக்குள்ள அடிக்கடி காணப்படுற எண்ணம் என்ன தெரியுமாங்க? அவங்க நீங்க நினைச்சதுக்கு ஆப்போசிட்டா நடக்கும்போது ரொம்ப சோர்ந்து போயிடுறீங்க. அது ஜெப குறையும் போது நீங்களே சொல்லிக்கிறீங்க, ஐயோ ஏசப்பா விட்டு நான் விலகிட்டேன், இனி ஏசப்பா எனக்கு உதவி செய்ய மாட்டாங்க, இனி எனக்கு பதில் தர மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க. இல்லைங்க, ஏசப்பா உங்களுக்கு வசனத்துல என்ன சொல்றாங்க தெரியுமா? உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ரெண்டு நாள் நீங்க ஜெபம் பண்ணாதனால ஏசப்பா உங்களை விட்டு விலக மாட்டாங்க. ஏசப்பா கிட்ட நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஏசப்பா எனக்கு இன்னும் ஜெப பலனை தாங்க ஏசப்பா, என்னுடைய காரியங்கள் எனக்கு ஜெபிக்க விடாப்புடியா ஜெபிக்கக்கூடிய கிருபையை தாங்கன்னு கேளுங்க. ஏசப்பா கண்டிப்பா உங்களுக்கு தருவாங்க. இங்க இந்த வசனம் வைத்து ஜெபம் பண்ணுங்க, கலங்காதீங்க. ஏசப்பா உங்களுக்கு நிச்சயமா உங்களை மறக்க மாட்டாங்க. நீங்க கேட்ட எல்லா காரியத்துல ஏசப்பா உங்களுக்கு இந்த நாட்கள் அற்புதத்தை செய்ய போறாங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.